புதுமனை புகுவிழா என்பது புதியதாக வீடு கட்டி முடித்து ஒரு நல்ல நாள் பார்த்து அவ்வீட்டில் முதன் முதலாக குடியேறும் போது செய்யும் விழா ஆகும். இந்நாளில் உறவினரையும் நண்பர்களையும் அழைத்து பொதுவாக இவ்விழா செய்யப்படுகிறது. அன்று செய்யப்படும் poojai மற்றும் ஹோமங்கள் அனைத்தும் தீய சக்தியை வெளியேற்ற உதவுகிறது. புதுமனை புகுவிழா நடைபெறும் அன்று நடைபெறும் ஹோமத்தின் போது பசுவையும் கன்றையும் அழைத்து வருவார்கள். இது முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிவன், பிரம்மா, விஷ்ணுவையும் வீட்டிற்கு வரவழைப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது. கோமாதாவிற்கு poojai செய்வதால் மகாலட்சுமி அருள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. முதலில் வீட்டிற்குள் குத்து விளக்கு, நிறைகுடம், தெய்வ படங்கள், விநாயகர், லட்சுமி, முருகன், கண்ணாடி, பணப்பை, உப்பு, மஞ்சள், நெல், தாம்பூலம் முதலானவைகளை எடுத்துச் செல்ல வேண்டும். புது வீட்டுக்குள் வரும் பசு அங்கு வைத்து ஒரு வாய்ப்பில் தின்று அங்கேயே அது தன் கோமியத்தை இட வேண்டும். அந்த கோமியத்தில் மஞ்சள் பொடி கலந்து அந்த புது வீட்டில் உள்புறமும் வெளிப்புறமும் தெளிக்க வேண்டும் என்பதே புதுமனை புகு விழாவின் முக்கிய நிகழ்வாகும். இதன் மூலம் அந்த வீட்டில் வசிப்பவர்கள் அனைவரும் நோய் நொடியின்றி செல்வச் செழிப்புடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. சிவனுக்கு மிக விருப்பமான அபிஷேகப் பொருள் பஞ்ச கவ்யம்தான். அதாவது பசுவின் சாணம், கோமியம், பால், தயிர், நெய் என ஐந்தும் தான். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றும் விழா முடிந்த பின்பு கிரக பிரவேசம் நடத்தும் தம்பதிகள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் திருஷ்டி பரிகாரமாக பூசணிக்காய் அல்லது தேங்காய் சுற்றி அதை தெருமுனையில் உடைப்பது வழக்கமாகும். இது மேலும் தீய சக்திகளை போக்கி நல்ல சக்தியை வரவழைக்கும் ஒரு வழிபாட்டு முறையாகும். இது போல நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களின் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.